வணக்கம் அன்பு உள்ளங்களே, நம்மளோட சேனலுக்கு நீங்கள் புதுசு என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை கொடுங்க. அது மென்மேலும் கதைகளை போட உந்து சக்தியாக அமையும். இன்றைக்கி நாம் பார்க்க இருக்க கதையின் தலைப்பு நியாயம். மருமகள்னு பேருக்கு சொன்னாலும் நிதர்சனம் என்ன? மருமகளையும் மகளையும் ஒரே தராசு தட்டில் வச்சு பார்க்குறாங்களா? சில வீடுகளில் இன்றைக்கும் நடக்கிற ஓரவஞ்சனைக்கு இந்த கதை ஒரு சோறு பதமாக அமையும் என்று நம்புகிறேன். இந்த கதையை எழுதி உங்களுக்காக சொல்ல போகிறது நான் உங்கள் கங்கை பிரியா. வாங்க கதைக்கு போயிடலாம். ராதிகா மிகவும் சோர்வாக உணர்ந்தாள். அதனால் சற்று ஓய்வாக சோஃபாவில் சாய்ந்து படுத்து உறங்க முடிவு செய்தாள். அதுவேளை உள்ளறையில் அவளது மாமியார் விசாலம் தன் மகள் சுபத்ராவோடு அலைபேசியில் பேசி கொண்டிருந்தாள். சுபாவுக்கு திருமணம் ஆகிவிட்டது. அதே ஊரில் அவள் வேறு தெருவில் குடித்தனம் செய்கிறாள். சுபா, எப்படிடா இருக்க? அது ஏமா கேட்குற, உடம்பு ரொம்ப முடியல. என்னாச்சு சுபா? விஷாலம் பதறினாள். காலையிலிருந்து தலைவலிமா. சுபா சினுங்கினாள். அடடா, ராத்திரி சாப்பாடு செய்யறத நினைச்சா பயமா இருக்குமா? மகள் வருந்த விசாலத்திற்கு உடனே யோசனை முளைத்தது. நீ ஒன்றும் கவலைப்படாத, உனக்கும் சேர்த்து இங்கேயே பண்ணி கொண்டு வந்து தந்துடுறோம். விஷாலம் ஆறுதல் சொன்னாள். பின் மருமகளிடம் வந்தவள் அவளை கோபமாக பார்த்தாள். ராதிகா, என்ன படுத்துட்டு இருக்க? சீக்கிரம் வந்து சமையல் பண்ணு, நேரமாகுது. இல்லத்த, உடம்பு ஒரு மாதிரி இருக்கு அதான் என்று இழுத்தாள். ஒரு மாதிரினா என்ன பண்ணுது? இடுப்பு வலி அத்த. இடுப்பு வலி தானே, ஏதாச்சும் மாத்திரையை முழுங்கு, இல்லாட்டி தைலத்தை பூசிட்டு வந்து பண்ணு. கொஞ்சம் சேர்த்து பண்ணு என்று கூறிவிட்டு வெளியே சென்று நாற்காலியில் சாய்ந்தாள். விசாலம் ராதிகாவை விடுவதாக தெரியவில்லை. ராதிகா வேறு வழி இல்லாமல் எழுந்தாள். களைப்பாக இருந்தாலும் எல்லா வேலைகளையும் செய்து முடித்தாள். மாலை கணவன் ரகு வந்ததும் தன் வேதனையை கொட்டினாள். நான் அம்மாட்ட சொல்றேன் ராதி, அவன் ஆறுதல் சொன்னான். மகன் உடைமாற்றி வந்ததும் விசாலம் ஆரம்பித்தாள். ரகு, உன் தங்கச்சி ரொம்ப பாவம்டா. ஏமா? ரொம்ப தலைவலியாம், தனியா எப்படி சமாளிப்பா? அதான் ராதிகாவை சேர்த்து சமைக்க சொல்லிட்டேன்பா. இதோ கூடையில சாப்பாடு போட்டு வச்சுட்டேன், நீ கொஞ்சம் கொடுத்துட்டு வரையா? ஏமா உன் பொண்ணு சிரமப்படுறான்னு இவ்வளோ கரிசனம் படுறியே, ராதிகா யாரு? உனக்கு மருமகள் அப்படின்னா இன்னொரு மகள். அவளுக்கு உடம்பு முடியலைன்னு தெரிஞ்சும் வேலை சொல்றியேமா. நல்லா இருக்கப்ப சொன்னா கூட பரவாயில்ல, உதவலாம். உன் பொண்ணுக்கு ஒரு நியாயம், மருமகளுக்கு ஒரு நியாயமா? தப்புமா, யோசி. மகன் எடுத்து சொல்ல விசாலத்திற்கு தன் தவறு உரைத்தது. முற்றும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். உங்கள் கருத்துக்களை பதியுங்கள். கரைதொடும் அலை போல கதை உங்களை மீண்டும் மீண்டும் தொட நம் சேனலுடன் இணைந்திருங்கள். மீண்டும் இன்னொரு நல்ல கதையுடன் சந்திக்கிறேன். நன்றி.